श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் பகவத் பிரசாதம் என்பது. பகவானுக்கு நிவேதனம் பண்ண பிரசாதத்தையே நாம் சாப்பிட வேண்டும். நிவேதனம் பண்ணாத உணவு எதுவானாலும் சாப்பிடக்கூடாது. கேசவார்ச்சா கிரகேயஸ்ய நதிஷ்டதி, யாருடைய கிரகத்திலே பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணலையோ அந்த ஆற்றுல போய் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. இது நமக்கு சரி மட்டுமல்ல, நமக்கு சரி, ஆனால் நமக்கு மட்டுமல்ல, மற்ற தேவர்களுக்கும் அதுதானா, அவளுக்கும் பகவத் பிரசாதம் தான் பிடிக்குமா. இதற்காக ஒரு நிகழ்ச்சி. நாவல்பாக்கம் கூட்டஸ்தர் ஸ்ரீமத் ஐயா குமார தாத்ததேசிகன் அவர் வெண்ணாற்றங்கரை பக்கம் எழுந்தருளியிருந்தார். அங்கே பல யாகங்கள் பண்ணவர் அவர். சதுர்வேத சதக்ரதுன்னு பெயர். அநேக யாகங்கள் பண்ணி அநேக வேதங்கள், 4 வேதங்களையும் படித்து பல யாகங்கள் பண்ணபடியினாலே சதுர்வேத சதக்ரதுன்னு அவருடைய பிருதம். சாக்னிச்சித்ய பௌண்டரீக சர்வபிருஷ்ட விஸ்வஜித் துவாதசாக வாஜபேய சர்வதோ முகாதிபிஹி, இதெல்லாம் இவர் பண்ண யாகங்களுடைய பெயர். பிரீணயந்தமம் புஜாட்சமர்ச்சயந்த முக்திபிஸ் தாத்தயாரியமஸ்மதீய தாதபாதமாசிரியே. இப்படி யாகங்கள்லாம் இவர் பண்ணும்போது அந்த யாகத்திலேயே தேவதைகளுக்காக ஹவிஸ் தயார் பண்ணுவார் அவர்கள், யாகம் பண்ணுறவர்கள். அப்போது இந்த ஆச்சாரியன் என்ன பண்ணுவார், தஞ்சமாமணி கோயில் அங்கே இருக்கக்கூடிய நீலமேக பெருமாள் அவரை நேர யாக பூமிக்கு ஏழை பண்ணுவார்.
அந்த ராஜா இவர் சொன்னால் கேட்பார், பெருமாள் இங்கே ஏழை பண்ணால் சௌகரியம் அப்படின்னா உடனே சகல வாத்தியத்தோடு கூட பெருமாள் அந்த யாக வேதிக்கு, யாகம் இருக்கிற இடத்துக்கு, யாகம் நடக்கிற இடத்துக்கு பெருமாள் ஏழுவார். பெருமாளுக்கு அந்த ஹவிசையெல்லாம் இவர் நிவேதனம் பண்ணுவார். அதுக்கப்புறம் அதை வச்சு தான் யாகமே பண்ணுவார். யாகத்தில் அந்தந்த யாகத்துக்குன்னு தேவர்கள்லாம் இருப்பாள் இல்லையோ, அவளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி பகவானுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு அதை அவர்களுக்கு சமர்ப்பிப்பாராம். அதில் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, பித்திருக்கள் இருக்காள்யோ அவளுக்கும் அதுதான் சந்தோஷமா. உதாரணமாக சிராத்தம் பண்ணுகிறோம். சிராத்தத்தில் பித்திருக்களுக்கு நாம் அன்னம் சமர்ப்பிக்கிறோம் அந்த பிராமணர்களுக்கு. அப்போது பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணி அந்த பிரசாதத்தை வச்சு தான் சாத்தம் பண்ணணும். அதுதான் பித்திருக்களுக்கு திருப்தி. இதுதான் வைஷ்ணவ சம்பிரதாயம். இதுதான் வைஷ்ணவ சாஸ்திரங்கள் காட்டக்கூடிய ஒரு நீதி. இது ஒரு தேவதைக்கு சமர்ப்பணம் பண்ணதை மற்றொரு தேவர்களுக்கு கொடுக்கலாமா? ஒரு தேவனுக்கு சமர்ப்பணம் பண்ணதை பித்திருக்கு கொடுக்கலாமா அப்படின்னா பொதுவாக கூடாது. ஆனால் விஷ்ணுவுக்கு சமர்ப்பணம் பண்ணதை எல்லாருக்கும் கொடுக்கலாம். அது அவர்களுக்கு பிடிக்கும். ஏன்னு கேட்டால் அக்னிரவமோ தேவதா நாம் விஷ்ணு பரமஹா. தேவர்களுக்குள்ளே விஷ்ணு தான் சிரேஷ்டமானவர். அவருடைய சேஷந்தான் எங்களுக்கு வேணும்னு எல்லா தேவர்களும் எல்லா பித்திருக்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக தான் அந்த ஆச்சாரியன் அப்படி பெருமாளையே ஏழை பண்ணி அவருக்கு நிவேதனம் பண்ணிட்டும் அதுக்கப்புறம் மற்ற தேவர்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி தான் எல்லா திவ்ய தேசத்து எம்பெருமானுமே வைதிகமான பெருமாள். ஆழ்வார் பாடல்களை பார்த்தா தெரியும், நிறைய பேர் யாகம் பண்ணியிருந்தா பல ஊர்களில். காஞ்சிபுரம் பெருமாள் யாகத்தில் உத்தரவேதியிலேயே அவதாரம் பண்ணவர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் கூட இந்த மாதிரி பல யாகசாலைக்கு எழுந்தள்ளியிருந்து வழக்கமாக இருந்துதான். அதை சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்தில் சாதிக்கிறார். சவன ஹவிஷாம் போக்துமாகூயமானே அப்படின்னு வரும். யாகம் பண்ணச்ச அந்த ஹவிஷ பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக ரங்கநாதனை அந்த யாக பூமிக்கு ஏழை பண்ணுவது வழக்கம். பெருமாள் பாதுகையை சாத்திண்டு ஏழுவார் அப்படிங்கிறார். ஆக இதெல்லாம் திவ்ய தேசத்து எம்பெருமான்களுக்கு பரமபோக்கியமாக ஒரு காலத்தில் இருந்திருந்தது அப்படின்னு தெரிகிறது. நம்மளும் என்ன பண்ணுறோம் கேட்டான்னா, நம்மளால் முடிஞ்சவரை நாம் செய்கிற எல்லா அனுஷ்டானத்திலையும் உதாரணமாக பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் தான் பிராணாகுதி பண்ண போகிறோம். பிராணாய ஸ்வாஹா அபானாய ஸ்வாஹான் நிவேதனம் பண்ண பிரசாதத்தை வச்சுன்னு தான் பிராணாகுதி பண்ணணும். பெருமாளுக்கு நிவேதனம் பண்ண பிரசாதத்தை வச்சுட்டு தான் வைஸ்வதேவம் பண்ணணும். பெருமாளுக்கு நிவேதனம் பண்ண பிரசாதத்தை வச்சுட்டு தான் ஸ்தாலி பாக்கம் பண்ணணும். ஸ்தாலி பாக்கத்தில் அங்கேயே பாக்கம் பண்ணுவாள். பாக்கம் பண்ணி அதை அப்படியே பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை அக்னி முதலான தேவர்கள். உண்மையில் அந்த தேவர்களுக்கும் கூட அங்கே கூட அக்னிக்குள்ளே அந்தர்யாமியாக இருக்கிற பகவானுக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு தானே அர்த்தம். அதனால் இதெல்லாம் நிவேதித்த நிவேதனம் தோஷம் கிடையாது. ஏற்கனவே நிவேதனம் பண்ணியாச்சே, மறுபடியும் எப்படி நிவேதனம் பண்ணுறதுன்னு தோஷங்கள்லாம் இங்கே கிடையாது. ஏன்னா விஷ்ணுவுக்கு கீழே விஷ்ணுவனுடைய பிரசாதத்தை யாருக்கு வேணுமானாலும் நிவேதனம் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதனால் இன்றைக்கும் நம்ம பெரியவர்கள்லாம் அப்படி தான் எல்லா ஸ்ராத்தாதி காரியங்கள் எல்லாம் அப்படி தான் அனுஷ்டானம் பண்ணுற வழக்கம். பிற சம்பிரதாயத்தில் இது கிடையாது. ஆனால் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இது தீவிரமாக உண்டு. அடியானுடைய தகப்பனார் சாதிப்ப ஸ்ராத்தம் வைஷ்ணவம் ஆகணும்னா ரெண்டு வேணும். ஒன்று பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணி பிதர்களுக்கு சமர்ப்பிக்கணும். ரெண்டாவது அந்த சுவாமிகள் பிதர்கள் அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை ஸ்வீகரிக்கணும். கடைசியில் சாத்தம் முடிகிற சமயத்தில் ஸ்ரீபாத தீர்த்தம் ஸ்வீகரிப்பார். இது ரெண்டு இருந்தால் வைஷ்ணவ ஸ்ராத்தம் பகவான் திருவுள்ளம் உகக்கும்படியாக இருக்கும் என்பதாக அவர் சாதிப்பார். ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாதாரிய மகாதேசிகாய நமஹ.